ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் சூப்பராக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பழைய நினைவுகளை ஞாபகப்படுத்தும் ஒரு அருமையான ஸ்வீட் பார்க்கலாமா? என்ன ஸ்வீட் அப்படின்னா 90s கிட்ஸ்க்கான ஒரு கம்மி கேண்டி ஃப்ரெண்ட்ஸ். இது தமிழில் என்ன சொல்லுவாங்க? ஜவ்வு மிட்டாய்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வீட்டில் சுலபமாக நம்ம ஈஸி வேல செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது செஞ்சு நம்ம ஸ்டோர் கூட பண்ணி வச்சுக்கலாம். பசங்களுக்கு டெய்லி ஸ்கூல் போகும்போது கொடுக்கலாம். இது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி கீழே லிங்கை ப்ரெஸ் பண்ணுங்கள். மறக்காம என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து 250 கிராம்ஸ் சுகர் எடுத்துக்கோங்க. அகர் அகர் பவுடர் எடுத்துக்கோங்க, இல்லை ஜிலாட்டின் பவுடர் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் இருக்குது, இல்லை சூப்பர் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பவுலில் வந்து பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் வந்து அகர் அகர் பவுடர் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சுருங்க. ஒரு வந்து பேன் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 250 கிராம்ஸ் ஆஃப் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் பாகு ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாகு வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ பாகு ரெடி ஆகிடுச்சு.
5 minutes later.
அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா அகர் அகர் வந்து நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். அதை போட்டுட்டு 5 மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து உங்ககிட்ட வந்து சில்வர் பேப்பர் இருக்கும்ல, கப்பு, அந்த சின்ன கப்பில் என்ன பண்ணுறீங்கன்னா ஈக்குவலாக எல்லாத்துலேயுமே நீங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா 2 ஹவர்ஸ் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறமா எல்லாமே செட் ஆகிடுச்சு. செட் ஆனதுக்கப்புறமா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடில் வந்து சுகர் அப்ளை பண்ணிவிடுங்க. சுகர் அப்ளை பண்ணதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா ஹாட் வாட்டர் வச்சுட்டு நைஃப் அதில் வந்து ஹாட் வாட்டரில் கொஞ்சம் விட்டுட்டு நீங்கள் ஸ்லைஸ் சைஸாக கட் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நீங்கள் சர்வ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சர்வ் பண்ணிவிட்டு செம்ம சூப்பரான வீட்டில் வந்து செய்ய இரண்டு பொருளை வைத்து ஒரு அருமையான ஒரு gummy candy ready friends. Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.